வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவானது கல்லூரியில் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்க first year, second year, third year மாணவர்களுக்கும், ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் அட்மிஷன் போட்டு அடுத்து, அதாவது அடுத்த ஜூன் முதல் வாரத்துலேயோ ரெண்டாவது வாரத்துலேயோ கல்லூரியில் கால் எடுத்து வைக்கக்கூடிய மாணவர்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம தொடர்ந்து அரசு பணி எப்படி பெறுவது அப்படிங்கிறத பார்த்துக்கிருக்கோம். அதுலேயும் குறிப்பாக வந்து கல்லூரியில் படிக்கும்போதே அந்த அரசு பணிக்கு U P S C, staff selection commission, banking, railway, S S C போன்ற இந்த பணிகளுக்கு எப்படி தயாராகிறது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்த்துக்கிருக்கோம். நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னா, கல்லூரியில் படிக்கும்போதே உங்களுடைய நேரத்தை நீங்கள் வந்து விரயம் செய்யாமல் மூணாவது வருஷம் முடிவில் நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஆணித்தரமாக உங்கள் மைண்டில் ஏற்றிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வேலை, அதாவது கா காலேஜ் முடிச்சுட்டு எனக்கு வேலையே கிடைக்கல அப்படிங்கிற அந்த ஒரு இதே தேவை இருக்காது. அதுவும் போக என்னை பொறுத்தளவுக்கு அரசு பணி பெறுவதற்கு ஒரே ஒரு டிகிரி இருந்தால் போதும். இதை மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க, உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஏதாவது ஒரு மூணு வருஷ டிகிரி, அதை கரஸ்பாண்டன்ட் கோர்ஸாக கூட இருக்கலாம், ரெகுலர் ரெகுலராக இருக்கலாம், ஈவினிங் காலேஜஸாக இருக்கலாம், ஆர்ட்ஸு சயின்ஸு எது வேணுமாலும் இருக்கலாம். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் கிடையவே கிடையாது. பாஸ் பண்ணியிருந்தால் போதும். சார் அரியர் வச்சு பாஸ் பண்ணியிருக்கா சார் எலிஜிபிலிட்டியான கண்டிப்பாக உண்டு. சார் நான் ப்ளஸ் டூக்கு அப்புறம் ஸ்கூலுக்கே போகல, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் தொலைதூர கல்வி, அதாவது அழகப்பா பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், இங்கே மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் டிகிரி வாங்கியிருந்தால் எலிஜிபிலிட்டியானா உண்டு. யார் எலிஜிபிலிட்டி கிடையாதுன்னா இந்த ப்ரைவேட் ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸ்கூலுக்கே போகாமல் பத்தாவது டேரெக்டாக எழுதி என்ஓ என்ஓஎஸ்எல்னு இருக்குது, நேஷ்னல் ஓப்பன் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதில் படிச்சிருந்தாலோ டேரெக்டாக பன்னெண்டாவது ஸ்கூலுக்கே போகாமல் அவங்க மட்டும்தான் வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது. ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தேர்வு தயாராகுங்க. தயவுசெய்து ஒரே ஒரு யூஜி டிகிரி இருந்தால் போதும், பிஜி பண்ணவே பண்ணாதீங்க. பிஜி பண்ணுறது ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான். ஒன்று, நீங்கள் அந்த துறையில் சயின்டிஸ்ட் ஆகணும், மாஸ்டர் ஆகணும், அதில் வந்து ஏதாவது ஆராய்ச்சி செஞ்சு புதுசாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கன்னா மட்டும்தான் அதில் பிஜி, அதாவது எம்எஸ்சி ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ சுவாலஜியோ பாட்டனியோ மேக்ஸோ எது வேணுமாலும் சரி, அதுக்கப்புறம் பிஹெச்டி அந்த மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா கல்லூரியில் நான் வேலைக்கு போகணும் சார் அப்படின்னு இது ரெண்டு மட்டும் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பிஜி பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் பிஜி பண்ணுறீங்க அப்படின்னா வேஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு வருஷம் பிஜி பண்ணக்கூடிய காலத்தில் இந்த மாதிரி போட்டித் தேர்வு ஒரு வருஷம் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக என்ன செஞ்சலாம், வேலையை ஈஸியாக வாங்கிடலாம். இப்போ என்னுடைய லைஃப்லேயே வந்து நான் இதை கேரியராக எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து காலேஜ் முடித்ததுக்கப்புறம் யூஜி, நான் இப்போ வந்து பிஜி பண்ணேன்னு எனக்கு தோணவும் இல்லை, பொருளாதார சூழ்நிலை நான் வந்து இதுக்கு போகல, பிஜி பண்ணல. ஆனால் என்னோட பாஸ் பண்ண சகல மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேர் பிஜி பண்ணாங்க. நான் பிஎஸ்சி பண்ணேன், அதுக்கப்புறம் அப்படியே வேலைக்கு போயிட்டேன், எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணேன், அப்படியே போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
பிஜி பண்ணாங்க. அவன் P G M S C first year second year முடித்து அவன் வந்து காலேஜிலேருந்து வெளியில் வர்றதுக்குள்ளே நான் ரெண்டு வருஷம் உட்காந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதி வேலைக்கே போயிட்டேன். அப்போ பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் பிஜி பண்ணுறது இந்த ரெண்டு நோக்கத்துக்கு மட்டும்தான். இன்னொன்று மூணாவது கூட ஒன்று ஒரு காரணம் இருக்குது, அந்த காலேஜ் உங்களால் வளரும், அவ்வளோதான். மற்றபடி அந்த காலேஜில் லெக்சரர்ஸும் உங்களால் அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கும், அவ்வளோதான். மற்றபடி பிஜி டிகிரி தேவை கிடையாது. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸை பொறுத்தளவுக்கு எனி டிகிரி, ஒரே ஒரு டிகிரி மட்டும் இருந்தால் போதும். எந்த இடத்துல பிஜி வேணும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ அதனால் இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸை பொறுத்த மட்டும் பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸு. சரி, ஆனால் ஒரு டிகிரி மட்டும் வாங்கினாப்பில் நீங்கள் வந்து காலேஜ் படிக்கல, நான் ஸ்பெஷலைசேஷன் சார், நான் வந்து கோல்டு மெடலிஸ்ட் சார், எனக்கு வந்து வேலை கிடைக்குமானா அதுக்கு இது சம்மந்தம் கிடையாது. இந்த எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு ஒரு ஹால் டிக்கெட் எப்படி கொடுப்பாங்களோ அந்த ஹால் டிக்கெட் தான் நீங்கள் வந்து இந்த டிகிரி வாங்கியிருக்குது. சரியா? அதுக்கப்புறம் அவன் வைக்கக்கூடிய அந்த தேர்வில் நீங்கள் தயாராகணும். சரி சார், இப்போ ஒருத்தர் பிஎஸ்சி மேக்ஸ், இப்போ நீங்கள் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் சிலபஸில் வந்து மேக்ஸ் இருக்குங்கிறீங்க, ரீசனிங் இருக்குங்கிறீங்க, அதே பிஏ இங்கிலீஷ் இது இங்கிலீஷ் இருக்குங்கிறீங்க. ஸோ மூணு பார்ட்டு தான் முக்கியமானது, ஜிகே இருக்குங்கிறீங்க. இப்போ வந்து ஒரு பி எம்ஏ இங்கிலீஷோ ஒரு பிஏ இங்கிலீஷ் படித்த மாணவனுக்கு உள்ள ஒரு நாலேஜுக்கும் சாதாரணமாக ப்ளஸ் டூ வரைக்கும் இங்கிலீஷ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் காலேஜில் வந்து ஒரு பிஏ தமிழ் படிக்கிறோம் அல்லது ஒரு பிஏ சான்ஸ்கிரிட் ஏதோ ஒன்று படிக்கிறோம், ரெண்டு பேருக்கு எப்படி சார் ஒரே போட்டியாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அல்லது சார் ஒருத்தர் வந்து மேக்ஸ் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்காரு, எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்காரு, அந்த மேக்ஸ் படித்த பையனோடையும் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் இந்த போட்டித் தேர்வில் நான் வந்து நான் வந்து மேக்ஸே படிக்கல சார், நான் வந்து ஒரு காமர்ஸு ஒரு ஆர்ட்ஸு ஒரு பிஏ ஹிஸ்ட்ரியை படிச்சிருக்கேன் சார், நான் ரெண்டு பேரும் போட்டிட்டு அது எப்படி சார் ஈக்குவல் காம்படிஷன் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் டென்த்து வரைக்கும் தான் வந்து மேக்ஸு, டென்த்து வரைக்கும் தான் இங்கிலீஷு. அதனால் நீங்கள் வந்து நீங்கள் காலேஜில் பிஹெச்டி மேக்ஸ் வாங்கினா கூட அவங்களுக்கு வந்து இந்த மேக்ஸ் வந்து புதுசாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. இங்கிலீஷை பொறுத்த மட்டும் basic grammars, tense, voice, direct indirect speech, sentence improvement இந்த மாதிரி தான் இருக்குமே ஒழிய பத்தாவது படிக்க பதினொன்றாவது பன்னெண்டாவது கூட கிடையாது. டென்த்து வரைக்கும் நீங்கள் மேக்ஸு, டென்த்து வரைக்கும் கிராமர், டென்த்து வரைக்கும் இங்கிலீஷ் இது இருந்தாலே போதும், காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ்க்கு நீங்கள் தயாராகிடலாம். ஸோ கொஞ்சம் பயிற்சி கொஞ்சம் முயற்சி இருந்தால் கண்டிப்பாக வெற்றி உறுதி அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல இந்த அவேர்னஸ் இல்லாத தான் மாணவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் என்ன செய்யுதுன்னே தெரியாமல் காலேஜ் மூணு வருஷம் நல்லா ஜாலியாக இருக்கிறாங்க. காலேஜ் முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டித் தேர்வுலாம் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் எழுதுன்னு நினைக்கல அவங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் எக்கனாமிக்கல் இது வந்து விடமாட்டேங்குது. இன்னொன்று வந்து ஒரு காலேஜ் படிக்கையில் முடிச்சுட்டு ஒரு ஒரு வருஷம் ஒருத்தர் எக்ஸாமினேஷன் எழுதுறாருன்னு வச்சுக்கோங்க, தம்பி வருஷம் வேஸ்ட் ஆகுது தம்பி, ஏன் இப்படி இதாகிற, வேலை கிடைக்கானா போச்சு தம்பி, எனக்கெல்லாம் தெரிஞ்சவர் அங்கே வந்து காசை கொடுத்துட்டாரு சார், இங்கே வந்து காசை கொடுத்து நான் ஒருத்தர்ட்ட சொல்லி வச்சுட்டேன் அப்படி இப்படிலாம். அதெல்லாம் தயவுசெய்து தூக்கி எறிஞ்சிருங்க. உங்கள் கண் முன்னாடியே ஆயிரம் பேர் பாஸ் பண்ணி இன்றைக்கி வந்து வேலையில் உட்காந்துருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு புரிதலோடு இருக்கணும். இந்த உறவினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து குழப்ப வருவாங்க. அப்படியே ஒரு காலேஜ் இது ஒரு ஃபங்க்ஷன்ஸ்லாம் போனீங்கன்னா தம்பி சும்மாவாக இருக்க அப்படிம்பாங்க. ஆனால் காலேஜில் படிக்கிறத காட்டிலும் வந்து ட்ரிபிள் டைம்ஸு பத்து மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸுக்கு கோச்சிங் கிளாஸ் போய் படிச்சிருப்பாங்க. பாப்பாவை சும்மாவாக வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படிம்பாங்க. ஸோ அதனால் என்ன செய்யுங்க அப்படின்னா இந்த வெற்று பேச்சு இதெல்லாம் வந்து தூக்கி எறிஞ்சிருங்க. முடிஞ்சளவு உங்கள் ஹோம் டவுனில் இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைலாம் வரும். அதுக்காக என்ன செய்யுங்க அப்படின்னா எங்கள் ஒரு சிட்டி பக்கத்தில் இந்த மாதிரி கோச்சிங் கிளாஸ் இல்லை படிக்கிற ஒரு ரூமு அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. சார் பொருளாதார தேடல் என்ன சார் செய்யணும்னா பார்ட் டைமாக ஒரு வேலையை தேடிக்கோங்க. சொமாட்டோ, ஸ்விக்கி இந்த மாதிரி கொரியர் சர்வீஸ் நிறையா இருக்குது. அந்த மாதிரி வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம், டிகிரி முடித்தவங்க இந்த மாதிரி exam one year or two years தொடர்ந்து படிச்சிங்கன்னா முழு நேரம் படிக்கணும். சார் பார்ட் டைமாக படிக்கலாம் அப்படின்னா பார்ட் டைமாக நீங்கள் படிக்கலாம். பார்ட் டைம் நீங்கள் காலேஜ் போனீங்களா, அதாவது பாதி வேலை பார்த்துட்டு அது அது தனிங்கிற வச்சுக்கோங்க. இப்போ ரெகுலராக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு காலேஜ் போகிறத தவிர வேறு எந்த வேலையும் வச்சுக்கிற மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் முழுவதும் நீங்கள் வந்து இந்த எக்ஸாமினேஷன் தயாரானீங்க அப்படின்னா முழுவதும் கடவுளை நம்பினோர் கைவிடப்படார், காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நம்பினோரும் கைவிடப்படார். இதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது. ஏதாவது ஒரு எக்ஸாமினேஷன் எழுதி கிளியர் பண்ணிடலாம். அதுக்கு நீங்கள் வந்து உங்களை தகுதியும் திறனும் ஏற்படுத்திக்கணும். ஒரே ஒரு டிகிரி மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்கள்கிட்ட பதிவு செய்யக்கூடிய கருத்து. அதனால் இதை மைண்டில் வச்சுக்கோங்க. தயவுசெய்து பிஜி டிகிரி மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. நான் பிஜி டிகிரி பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னது அந்த ரீசன். அதேமாதிரி எம்பிஏ கூட பண்ணலாம். சில பேர் வந்து ப்ரைவேட் கன்சர்ன் இதில் போவாங்க, ப்ரைவேட் இதில் கார்ப்பரேட்டில் போகிறதுக்கு அது கூட நீங்கள் எம்பிஏ பண்ணலாம். எம்பிஏல வந்து ஃபினான்ஸு, ஹெச்ஆரு, மேனேஜ்மெண்ட்டு அந்த மாதிரிலாம் நிறைய ஃபி அந்த மாதிரி நிறையாலாம் இருக்குது. அதில் நீங்கள் கூட போகலாம் எம்பிஏ பண்ணுறது. ஆனால் அதை பொறுத்த மட்டும் அது வந்து ப்ரைவேட்டில் போகிறதுக்கு தான் அது. மற்றபடி காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லேருந்து ஒரு விஏஓலேருந்து ஒரு குரூப் டிலேருந்து ஒரு எம்டிஎஸ் போஸ்ட்லேருந்து ரயில்வேயில் உள்ள கலாசி போஸ்ட்லேருந்து எந்த ஒரு போஸ்ட்டுக்குமே டென்த்து படிச்சிருந்தா போதும், டுவெல்த்து படிச்சிருந்தா போதும், டிகிரி படிச்சிருந்தா போதும். ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு ஒரு போஸ்ட்டு. எம்டிஎஸ்ன்னு இதில் ஸ்டாஃப் செலெக்ஷன் சொல்ல ஒரு போஸ்ட் எடுக்கலாம். அது வந்து டென்த்து மட்டும் தான் qualification. H S C higher secondary level D E O data entry operator L D C lower division கிளர்க்குன்னு ஒரு போஸ்ட் எடுக்கலாம். அதுக்கு ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா போதும். C G L combined graduate level examination ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க எஸ்எஸ்சி, அதுக்கு எனி டிகிரி இருந்தால் போதும். இதுதான் வந்து போட்டித் தேர்வை பொறுத்தல ஒரு இது. அதே மாதிரி சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு ஏதாவது ஒரு டிகிரி இருந்தால் போதும். இருபத்தோரு வயசு இருந்தால் போதும். எந்த இடத்துலையுமே பர்சன்டேஜாக மார்க்ஸ் இவ்வளோ இருக்கணும் அவசியமே கிடையாது. அப்போ காலேஜில் படிக்கல உங்களுடைய நேரத்தை இந்த மாதிரி ஜிகேலேருந்து மேக்ஸ்லேருந்து ரீசனிங்லேருந்து ஆப்டிடியூட்லேருந்து கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து இந்த மாதிரி உங்களை தயார் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் காலேஜ் முடிக்கையிலே எக்ஸாம் எழுதி வேலைக்கு போயிடலாம். தேவையில்லாமல் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி உங்கள் முன்னாடி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கும். அந்த இதை நாம் வந்து கொஸ்டின் மார்க்கை எதிர்கொள்ளணுங்கிற அவசியமே கிடையாது. சிந்தித்து செயல்படுவோம். இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.